நான் என் பொண்டாட்டி கூட பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதுலயும் வேற என் பொண்டாட்டிக்கும் கிரிக்கெட் பிடிக்கும், ஐபிஎல் பிடிக்கும், எனக்கு பிடிச்ச சிஎஸ்கே தான் பிடிக்கும். வேற என்ன?
ஆ வந்துட்டான் சொல்றதுக்கு.
உண்மைதானே கையில சொன்னேன்.
அப்போ பிடிச்சிருந்துச்சு, இப்ப பிடிக்கல.
சரி கையில, இனிமே நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
போயிட்டான். இன்னைக்கு ஃபைனலா? எனக்கு தெரியாம போச்சே. சரி பாப்போம்.
பாத்தியா அட கள்ளி, என்கிட்ட பிடிக்காதுன்னுட்டு நான் போன உடனே மேட்ச் வச்சு பாக்குறேனே.
அப்படி இல்ல, சும்மா பார்த்தேன். ஃபைனல்னு சொன்னியே.
ஆர்வம் தான் இருக்குல்ல, அப்புறம் என்ன வையேன், நம்ம ரெண்டு பேரும் பார்ப்போம்.
எனக்கு ரெண்டு பேரும் பார்க்கணுமா? நீ ஹாலில் போய் டிவி பாரு, நான் இங்க தனியா பாத்துக்கிறேன்.
நீயும் மேட்ச் தான் பார்க்க, நானும் மேட்ச் தான் பார்க்க போறேன். பிறகு என்ன?
நீங்க இருந்தா தோண தோணு பேசிட்டே இருப்ப, அதனாலதான் சும்மா சும்மா இரிட்டேட் பண்ணுவேன்.
அப்படிலாம் நான் இரிட்டேட் பண்ண மாட்டேன் கையில. எனக்கு மேட்ச் பார்க்கணும். நீ ஒத்துக்கிட்டா அந்த கட்டில ஒரு ஓரமா உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன்.
ஒத்துக்கிட்டா? ஓ, கட்டில் உட்காருதியோ?
ஏன் கையில, நீ வரதுக்கு முன்னாடி அதுல தானே நான் உட்காந்துருந்தேன்.
சரிப்பா, நீயே உட்காரு. நீ தானே முன்னாடி வச்சு உட்காந்துட்டு இருந்த, அதனால நீயே உட்காரு, நான் கீழே போய் உட்காந்துக்கிறேன்.
அஜய் கையில அப்படிலாம் சொல்ல வரல.
பிறகு எப்படி?
அப்படி இல்லை கையில, கட்டில் தான் பெருசா இருக்கே, அதான் ஒரு ஓரத்துல உட்காந்துக்கலாமான்னு பார்த்தேன்.
கட்டில் பெருசுதான், ஆனா உனக்கு இதுல இடம் கிடையாது.
சரி கையில, சேர் போட்டு உட்காந்து பார்க்கேன். இப்படி உட்காந்து கையில பார்க்க முடியாது. சரி, அவ பக்கத்துல போய் உட்காருவோம்.
என்ன எதுக்கு எந்திரிச்ச?
ஏன் நான் எந்திரிச்சேன் என்ன?
டிவியை மறைக்கிற
இடத்த மாத்தலான்னு தான் எந்திரிச்சேன்.
ஏன்?
சரியா தெரிய மாட்டேங்குது கையில,
அதனால
அதனால உன் பக்கத்துல வந்து உட்கார போறேன்.
என்னது?
சேர் போட்டுதான்.
ஓஹோ,
ஏங்க தள்ளி போற? இரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
பயமா கையில?
ஐயோடா, உன்னைய பத்தி எனக்கு என்ன பயம்?
இந்த மாமனை பார்த்து பயப்படாத கையில, மாமன் ஒண்ணும் செஞ்சிட மாட்டேன்.
சும்மா வாய் மூடிட்டு இருக்கியா? நிம்மதியா மேட்ச் பார்க்க விட மாட்டேங்கிற. பிறகு இங்க இருந்து விரட்டி விட்டுருவோம் பாத்துக்க. ஹால்ல இருக்க டிவியில போய் பாருன்னு.
சரி சரி, கோவப்படாத. ஹம், இப்பதான் நல்லா தெரியுது.
என்னது நல்லா தெரியுது?
டிவி தான் கையில. அங்கே உட்காந்து பார்த்தேன், சரியாவே டிவி தெரியல. இங்க உட்காந்து பார்த்தா தானே டிவி நல்லா தெரியுது.
ஆஹா,
ஆஹா, சூப்பரா இருக்கே.
இவன் என்ன தப்புல வச்சு பார்த்து சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். சைலண்டா பாப்போம்.
என்ன கையில பாக்குற?
நீ ஏன் என்ன பார்த்துட்டு இருக்க? நீ மேட்ச் பார்க்கணும்னு தானே சொல்லி இங்க வந்த.
நான் மேட்ச் தான் பாக்குறேன்.
நீ போய் சொல்ற, நீ மேட்ச் பார்க்கல, என்ன பார்த்துட்டு இருக்க?
என்ன கையில வம்பா போச்சு? நான் மேட்ச் தான் பாக்குறேன்.
நான் தான் பார்த்தேனே, நீ என்னைய தானே பார்த்துட்டு இருந்த.
அப்ப நீ மேட்ச் பாக்கலையா கையில? என்னைய தான் பாத்துட்டு இருந்தியா?
நீ பாக்குறியான்னு பார்த்தேன், அவ்வளவுதான். ஆனா நீ மேட்ச் பார்க்காம என்னைய பார்த்துட்டு இருக்க.
அதை ஏன் நீ பார்க்கணும்? நீ ஏன் பொண்டாட்டி, நான் பாத்துட்டு இருக்கேன்.
என்னைய ஏன் பார்க்க?
அதான் சொல்லிட்டேன் கையில, நீ ஏன் பொண்டாட்டின்னு.
சரி, நீங்க லைக் போட மாட்டே, நீ வெளியே போய் இருந்து பாரு.
பயமா கையில?
என்ன பயம்?
என்ன லவ் பண்ணிருப்பியோன்னு?
ஆமா, நீ பெரிய இவன், உன்னைய பார்த்தது இங்க லவ் வருது. போவியா உன் வேலையை பார்த்துக்கிட்டு?
சரி கையில, நான் போறேன். இவன் மட்டும் என்னைய பாப்பாலாம், ஆனா நான் அவளை பார்த்தா தப்பான்.
என்ன முணங்கிட்டு போற?
நீ மட்டும் என்னைய பார்க்கலாமோ, ஆனா நான் பார்த்தா தப்புங்கிற, அதான் புலம்பிட்டே போறேன்.
நான் எங்க உன்னை பார்த்தேன்?
நீ என்னைய பார்க்கலன்னு?
பார்க்கல.
எங்கேயும் பார்க்கல.
பார்க்கலன்னு சொல்றேன்ல.
ரைஸ் மில்ல வச்சு நீ என்னையே தானே பார்த்துட்டு இருக்க? எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா?
அப்ப நீ வேலை பார்க்கல.
வேலை பார்த்தா என்ன கயலு? என் பொண்டாட்டி எங்க இருக்கான்னு நான் பார்க்க மாட்டேனா? நீ அங்க ஸ்கூட்டில உட்காந்துட்டு என்ன தானே பார்த்துட்டு இருக்க? ரொம்ப அழகா இருப்பா கயலு. நான் பார்த்துட்டேன்னு உடனே நீ பார்வையை மாத்துவியே. அந்த கண்ணு எவ்வளவு அழகா இருக்கும். என்ன கயலு பேசாம இருக்க?
ஓஹோ, நல்ல வேலை பாக்கியா அப்போ நீ. என்ன கவனமா கவனிச்சிருக்க நீ?
எனக்கு வேற வேலை, உன்னைய கவனிக்கிறது தானே என்னோட மெயின் வேலை.
ஆஹா, உனக்கு நேரம் சரியில்லை.
நேரம் ரொம்ப நல்லா இருக்கு கயலு. இன்னைக்கு நான் கேலண்டர்ல பார்த்தேன்.
கேலண்டர்ல நீ இன்னொன்னு பார்த்திருப்பியே.
என்ன என்ன
கேலண்டர்ல இன்னைக்கு உனக்கு அடி விழுன்னு எழுதலையா? நீ இவ்வளவு கவனிச்சதுக்கு அப்புறம் நான் இனிமே ரைஸ் மில்க்கு வரல.
அப்படி சொல்லாத கயலு. நீ வந்தா தானே ரைஸ் மில்லே அழகா இருக்கும், உன் மாமனுக்கும் தெம்பா இருக்கும். உன்னைய பார்த்துட்டே வேலை பார்க்கறதுனால எனக்கு வேலை அலுப்பே தெரிய மாட்டேங்குதுன்னா பாத்துக்கோங்க.
ஓஹோ,
ஆமா கயலு, ரைஸ் மில்க்கு வராம இருந்துடாத கயலு. நான் உன்னை ரைஸ் மில்ல தான் அதிகமா பாக்குறேன். எனக்கு உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
பார்த்தாலே தெரியுது. அதான் நான் மேட்சை பார்க்காம என்னைய பார்த்துட்டு இருக்கேன்.
மேட்சை விட என் பொண்டாட்டி அழகா இருந்தா அவ்வளவுதானே பார்க்க முடியும்.
ரொம்ப வலிஞ்சுக்கிட்டு இருக்காத,
ஏன் கையில அப்படி சொல்ற?
வெளியே போ. ஹாலில் இருக்க டிவியில போய் பாரு.
கயலு, நான் சத்தம் கட்டாம இருந்து டிவி பார்க்க கயலு.
ஆஹா, சரிப்பட்டு வர மாட்டேன். நீ வெளியே போ.
நான் போக மாட்டேன்.
அப்ப நான் டிவி ஆஃப் பண்ண போறேன்.
ஏன் ஏன்
நீங்க இருந்தா ரொம்ப தொந்தரவா இருக்கு, அதான் டிவி ஆஃப் பண்ணிட்டு படுக்க போறேன். நீயும் மேட்ச் பார்க்க வேண்டாம், நானும் மேட்ச் பார்க்க வேண்டாம். காலையில மொபைல்ல பார்த்து தெரிஞ்சிட போகுது யார் ஃபைனல் ஜெயிச்சிருக்கான்னு.
ஏன் கையில இப்படி பேசுற?
அப்ப சத்தம் கட்டாம இருந்து பாரு. அதை விட்டுட்டு ஏதாவது பேசுனேன் டிவி ஆஃப் பண்ணிடுவேன்.
சரி கயலு.
கைப்பிடி இடுக்குல காதலும் ஏறுது. நாங்காலி
சூப்பர், ஆர்சிபி வின் பண்ணிடு.
ஏ ஜெயிச்சிட்டோம், சூப்பர் சூப்பர், ஜெயிச்சிட்டோம். கையில ஆர்சிபி வின் பண்ணிட்டு
அடிங்க ஆர்வ கோளாறு, கேப்ல கடவாட்டாவ பார்க்க.
நாங்காலி நாங்காலி.
ஜெயிச்சிட்டாங்க. அதான்
அதுக்கு கெட்டி பிடிப்பியோ?
சாரி கயலு, ஒரு ஆர்வத்துல.
அதான் தெரியுதே, நீ ஆர்வத்துல தான் கெட்டி பிடிக்க வந்தானு. அதனால தான் உன்னை சும்மா விடுறேன். ஓடி போய் பாத்துக்க.
சரி சரி கயலு. யாரடி ஆர்வத்துல பண்ணா? வேணும்னு தானே பண்ணேன். நல்லாதான் இருந்துச்சு.
பாரு எவ்வளவு தைரியம் அவனுக்கு. என்னைய கட்டி பிடிக்க வரான், ரொம்ப கொழுப்பு தான். திருட்டு ராஸ்கல், கடுப்புகளை கிளப்பிக்கிட்டு. சரி, ஒரு வழியா ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. பதினேழு வருஷ கனவு அவங்களுக்கு இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
ஆமா கயலு, பதினேழு வருஷ கனவு அவங்களுக்கு இன்னைக்கு நிறைவேறி இருக்கு.
என்னது?
ஆனா உன்னோடது பதினஞ்சு வருஷ கனவு.
அதனால என்ன சொல்ல வர?
ஒண்ணு இல்லையே.
நீ பாய் தானே எடுக்க போன?
ஆமா ஆமா, பாய் எடுக்க போனேன்னா அப்போ உன் சத்தம் உள்ள கேட்டுச்சு.
அப்ப பாய் எங்க?
அதான் கையில மறுபடியும் வந்துட்டேன்.
அட ஆர்வ கோளாறே, உன் வேலையை விட்டுட்டு இடைவெளியில வந்தியாக்கும்.
ஆமா கயலு. சரி போறேனே.
சொல்லாமலும் போலாம், சொல்லிட்டு தான் போவாராம்.
இருந்தாலும் நீ வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டு தானே கையில போகணும்.
ஆத்தாடி, காதா என்னது இது?
பாம்பு காது கயலு.
ஆமா, ரொம்ப தான் தெளிவு. போந்தாக்கல
போறேன் போறேன்.
மனசுக்குள்ளதான் நினைக்கணும் போல, வாய் விட்டு பேசிடவே கூடாது.
ஆமா கயலு, மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கோ. ஏன்னா எனக்கு நீ இப்ப பேசுனது கூட கேட்டுச்சுன்னா பாரு.
ஆத்தாடி,
என்ன பெரிய பொண்ணு அழுதுட்டு இருக்க?
ஒன்னும் இல்லம்மா.
ஏண்டி அழுதுட்டு இருக்க? என்கிட்ட இருந்து மறைக்கியா எதையும்?
நான் ஒன்னையும் மறைக்கலம்மா.
சரியா அந்த நேரத்தில் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்க? உங்க வீட்டுல எதுவும் பிரச்சனையாடி?
இல்லம்மா.
உங்க அத்தை எதுவும் பேசினாவளா?
இல்லம்மா, ஒன்ன மாதிரி தாம்மா அவங்களும் ரொம்ப நல்லவங்க. அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை.
சரியா அழுதுட்டு இருக்க? உன் மாமா வந்தானா?
ஆமாம்மா.
என்ன சொன்னா?
இங்க வச்சு பேச வேண்டாமா, அவங்க இருக்காங்க.
மருமகனுங்க
தூங்கிட்டாங்கம்மா. மொட்டை மாடிக்கு போய் பேசுவோமா.
சரி வா.
எவ்வளவு நாளாச்சுன்னு வெளியே வந்து காத்து வாங்கி.
ஆமாங்க.
தம்பி முகத்துல சந்தோஷத்தை பத்தியா?
ஆமாங்க, அதான் அவருக்கு பிடிச்ச பொண்ணு எல்லாருக்கும் நம்ம வீட்டில் பிடிச்சிருக்கே. அதான் சின்ன தம்பியை கையிலே பிடிக்க முடியல.
ஆமாடி, எந்த நேரம் போன் தானே பேசிட்டாலே தான். அவளுக்கும் பயம் கிடையாது, அவனுக்கும் பயம் கிடையாது.
என்னங்க பயம்? ரெண்டு பேர் வீட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. வேற ஏன் பயப்பட போறாவ?
ஆனா திவ்யாலாம் முன்னாடி இப்படி அடி இருந்தா, அவ இப்ப எவ்வளவு தைரியமா இருக்கா.
தம்பி தானேங்க, அவளை தைரியமா இரு தைரியமா இருன்னு சொல்லி சொல்லி அவ ரொம்ப தைரியசாலி ஆயிட்டா. அவளை அப்படி பார்க்க தான் நல்லா இருக்கு.
ஆமாடி. ஏய் அங்க பாருடி, பெரிய பொண்ணு வந்திருக்கா.
என்னதுங்க? ஆமாங்க, அம்மாவும் நிக்காங்க. ஏதோ பேச வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவ அழுத மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆமாங்க, என்ன பிரச்சனையோ தெரியலையே.
இப்ப சொல்லு, என்ன சொன்னான் அவன்? எப்போ வந்தான்?
இன்னைக்குதாமா.
உன் அத்தையும் நாத்தனாரும் வீட்டுல இல்லைங்கிறது எனக்கு தெரியும், அதனாலதான் நானே வந்திருக்கேன். ஆனா உன் புருஷன் வீட்டுல இல்லைங்கிறது நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். உன் அத்தை இருந்தாங்கன்னா பழம் அது இதுன்னு வாங்கிட்டு வர வேண்டியிருந்திருக்கும் ஒரு கடமைக்காக. ஆனா அவங்க தான் வீட்டுல இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சே. நான் தான் ஜங்ஷன்ல பார்த்தேனே, பார்த்துட்டு தானே வந்தேன். அப்படியே நான் எது வாங்கிட்டு வந்தாலும் நீ வெளியே தான் வீச போற. ஏன் இந்த மாமா வாங்கிட்டு வர்றது அவ்வளவு அசிங்கமா இருக்கா? இல்ல இந்த மாமா வாங்கிட்டு வர்றதுல எதுவும் கலந்து தந்திருப்பான் அப்படின்னு நினைச்சு தூரப்படுத்தியா? அதானே உண்மை. ஆமாடி, கலந்து தான் தாரேன். அன்னைக்கு ஸ்வீட் பாக்ஸ்லயும் விஷம் வச்சு தான் கொண்டு வந்தேன்.
என்னது விஷம் வச்சியா?
ஆமாடி, எனக்கு கிடைக்காத நீ உயிரோட இருக்க கூடாது. உன்னையும் அவனையும் போட்டு தள்ளுறதுக்கு தான் ஸ்வீட் பாக்ஸ்ல விஷம் வச்சு கொண்டு வந்தேன். என்னடி பாக்குற? இப்போ பேசு. யாரும் கேட்க போறது இல்ல. உன் புருஷனை போட்டு தள்ளிட்டு உனக்கு புருஷன் ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆக போறது இல்ல. அவனுக்கு ஸ்கெட்ச் போட்டு தான் வச்சிருக்கேன், சிக்குவான். அவன் ஆபீஸ் போகும்போதும் வரும்போதும் நான் ஸ்கெட்ச் போட்டு தான் வச்சிருக்கேன். நானும் எத்தனையோ நாளா வந்துகிட்டு இருக்கேன். உன் மேல சந்தேகப்பட்டு உன் மாமியார் வீட்டை விட்டு துரத்துவான்னு பார்த்தேன், ஆனா அவளும் துரத்தல. உன் புருஷனாவது துரத்துவான்னு பார்த்தேன், ஆனா அவனும் துரத்தல. செம்மையா வந்து இருக்குன்னு நினைக்கிறியோ? அதுக்கு தாண்டி உன் புருஷனையே போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிருக்கேன். உன் புருஷன் செத்ததுக்கு அப்புறம் நீ விதவை ஆயிருவ. அப்புறம் உன்னை யாரும் கிட்ட மாட்டாங்க இந்த மாமனை தவிர. இந்த மாமனுக்கு அவ்வளவு தாராள மனசு.
இவ்வளவு எல்லாம் பேசியிருக்கான் அவன். என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கணும்னு பார்க்கானோ, அவனை என்ன செய்தேன்னு பாரு. உங்க அப்பா கிட்ட சொல்லி விடுறேன்.
வேண்டாமா.
இனிமே மறைக்கப்படாது உங்க அப்பாட்ட. அவன் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான், இனிமே தாமதிக்க கூடாது. உங்க அப்பாட்ட சொல்லி என்ன செய்யலாம்னு பார்ப்போம். நீ பயப்படாத, அவன் என்ன செஞ்சிருவான்?
அம்மா கோவத்துல பேசுறாங்க, பெரிய பொண்ணு அழுதா. என்னங்க நடக்குதுங்க?
நானும் உன் கூட தானே நின்று பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன தெரியும்?
கேட்கணுங்க, என்ன பிரச்சனையோ தெரியல.
வீட்டுல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், அதை எப்படி நம்ம கேட்க முடியும்?
நீங்க கேட்காதீங்க, நான் கேட்கறேன். அவ அழுதுட்டு இருக்கா, என்னால எப்படிங்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
சரிடி.
ஒருவேளை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையா இருக்குமோ?
ஏய் மச்சான் அப்படி பண்ண மாட்டான். அவன் பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவன். வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கும்.
நமக்கு தெரியாதுலாங்க யார் எப்போ எப்படி இருக்காங்கன்னு.
சரிடி, நாளைக்கு கேட்போம்.
சரிங்க.
வா படுப்போம், நிம்மதியா தூங்கு. அதே நினைச்சுக்கிட்டு இருக்காத. அவன் என்ன செஞ்சிருவான் நான் பாத்துக்கிடுவேன். அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிட்டோம்.
சரிம்மா.
என்னதுங்க இது?
உனக்கு ஜூஸு.
அது தெரியுதுங்க. என்ன ஜூஸ் இது?
Carrot orange juice.
ஏங்க நீங்க எப்படி பண்றீங்க?
ஏன் என்னாச்சு?
ஒன்னு கேரட் ஜூஸ் போட்டிருக்கணும், இல்லைன்னா ஆரஞ்சு தனியா போட்டிருக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொண்டு வரீங்க. நான் குடிக்க தானா?
அதெல்லாம் குடிச்சிடலாண்டி, நல்லா தான் இருக்கும்.
எனக்கு வேண்டாங்க, நீங்களே குடிங்க.
என்னடி பேசுற? நான் நடி பிரெக்னண்டா இருக்கேன், நீ தானே பிரெக்னண்டா இருக்க. உனக்குன்னு தாண்டி போட்டிருக்கேன். எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்காக. பிள்ளைகள் கலரா பிறக்கணும்ல.
கலர்ல என்னங்க இருக்கு?
சும்மா சொன்னேன் ரம்யா, அப்படி சொன்னாலாவது நீ வாங்கி குடிப்பேன்னுதான்.
சொல்லாமே தந்திருக்கலாம்.
நீ தான் ஆர்கியூமெண்ட் பண்றீங்க.
சரிங்க, போய் உட்காருங்க.
சரிங்க எஜமானி அம்மா.
கிண்டல் பண்ணாதீங்க. நீங்க நிக்கிறது எனக்கு கால் வலிக்குதுங்க, அதனாலதான் போய் உட்கார சொன்னேன்.
ஓஹோ, என் பொண்டாட்டிக்கு அவ்வளோ அக்கறையா என் மேல?
பின்ன இருக்காதாங்க.
என்னது இருக்காதான்னு சொல்றீங்க? ஏய் பெரிய பொண்ணு வந்திருக்கா.
வா பெரிய பொண்ணு,
ஆமாக்கா.
வந்து உட்காரு வா. என்னங்க நீங்க இங்க வந்து உட்காருங்க.
சரி ரம்யா, வா பெரிய பொண்ணு இங்க வந்து உட்காரு. இரு சிவா, அவரும் வந்துடட்டும். ஓ மச்சான் வந்திருக்கானா? ஆமா சிவா. வா மச்சான், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சிவா, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் மச்சான்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். கேள்விப்பட்டேன், கேட்கவே சந்தோஷமா இருந்துச்சு.
Thanks மச்சான். வாங்க வந்து உட்காருங்க.
வாழ்த்துக்கள்மா.
Thanks அண்ணே.
ட்வின்ஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா மச்சான்.
சந்தோஷம்டா. இவ்வளவு நாள் நீங்க காத்திருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு ரெட்ட குழந்தைய தந்திருக்காரு.
ஆமா மச்சான். ரம்யாக்கா என்ன ஜூஸ் குடிக்கிறீங்க?
Carrot orange juice.
என்னது கேரட் ஆரஞ்சு ஜூஸா?
ஆமா பெரிய பொண்ணு.
சரிக்கா குடிங்க, குழந்தைங்க நல்ல கலரா பிறக்கும்.
ஆ, அதை சொல்லிதான் இவரும் தந்தாரு.
ஓ சிவா தான் போட்டு தந்ததா?
ஆமா பெரிய பொண்ணு.
நான் தான் ஹவுஸ் ஹஸ்பண்ட் ஆயிட்டானே.
சூப்பர் சிவா.
ராணியக்கா, ராணியக்கா. சொல்லு பத்மா. மீன் வந்திருக்குக்கா, அதுதான் உன்னை கூப்பிட வந்தேன். ஓ அப்படியா, சரிடி, துட்டும் பையன் எடுத்துட்டு வரேன். சரிக்கா. போகுமா பத்மா? ஆமாக்கா, வா போலாம். அயில மீன் என்ன விலை? ஒரு கிலோ மீன் இரநூறு ரூபாக்கா. இரநூறு ரூபாவா? என்னம்மா நீ மீனுக்கு தான் விலை சொல்லுதியா? மீன் கிடைக்க மாட்டேங்குதுக்கா. சரி இந்த பையில போடு. வேற ஏதாவது மீன் வேணுமாக்கா? சாலை மீன் இருக்கு, நெத்திலி மீன் இருக்கு, வவ்வால் மீன் இருக்கு, கனவா மீன் இருக்கு. எதுக்கா வேணும்? இந்த வஞ்சர மீன்லாம் கொண்டு வர மாட்டியா? அதெல்லாம் என்ன விலை போகுதுக்கா? ஒரு கிலோ மட்டும் ஆயிரம் ரூபா போகுதுக்கா. கொண்டு வந்தாலும் வாங்க மாட்டாவாக்கா. ஆயிரம் ரூபா கொடுத்து யாருக்கா வாங்குவா? என்ன நான் இரநூறுவான்னு சொல்லுதேன், இந்த மீனுக்கு இரநூறுவா கொடுக்கவான்னு நீங்க கேட்கிய. இரநூறுவாய்க்கு மீன் வாங்குறதுக்கு ஆளுக்க வர மாட்டேங்குதுக்கா. இதுல ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு யாருக்கா வருவா? சரி சரி பையில போடு. சரிக்கா. பத்மா நீ மீன் வாங்கலையா? நான் ஏற்கனவே வாங்கி வச்சிட்டேங்க்கா. சரி பத்மா. எக்கோ ஆ சொல்லு. நாளைக்கு வேணா வெள்ளை மீன் கொண்டு வரட்டுமாக்கா? நானூத்தி ஐம்பது ரூபா தான்க்கா.
ஏ ஆத்தா, என்னக்கா நீங்க வஞ்சர மீன் இருக்கான்னு கேட்டியல, நான் வேலை மீன் கொண்டு வரட்டாங்க, நீங்க வேண்டாங்கியே. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டவியம்மா, அவ்வளவு விலை கொடுத்துல மீன் வாங்கி சாப்பிட முடியாதுமா. யாரு நீங்களாக்கா கஷ்டப்பட்டவிய? நீங்க அந்த கடைக்காரன் அண்ணாச்சி பொண்டாட்டி தானே, அதுக்கு என்ன கடை வச்சிருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க? கஷ்டம்தாம்மா எங்க வீட்டுல. நீ கூட நாங்க கிளம்புறோம். சரிக்கா. சரி போமா பத்மா.
போவோங்கக்கா.
ஏக்கா என் நேரம் இங்க தான் இருப்பேன், மீன் வேணா இங்க வந்து வாங்கிக்கோங்கக்கா, பார்த்து போட்டு தரேன்.
சரிம்மா வாங்குறோம். ஏக்கா
சொல்லு பத்மா.
உன் மைனி மாவன் யாரையோ இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டான் அவன் அப்படின்னு எங்க அத்தை சொன்னாவல, அது உண்மையாக்கா?
இழுத்து கொண்டுலாம் வைக்கல பத்மா, கல்யாணம் முடிச்ச கூட்டிட்டு வந்துட்டானோ.
என்னக்கா சொல்லுது?
ஆமா பத்மா, அவனை நினைச்சிட்டு ஒருத்தி விஷம் முடிச்சிட்டாளாம்.
இவனுக்காகவா?
ஆமாட்டி, அதான் நம்மளுக்காக தானே ஒருத்தி விஷம் முடிச்சிட்டா அப்படின்னு அவன் மயக்கத்துல இருக்கும்போது தலையை கட்டிட்டானான்.
ஐயோ, பொண்ணு யாருக்கா?
அந்த ஊர்லயே பெரிய ரைஸ் மில்காரன் அவரோட மாவளம்.
என்னது ரைஸ் மில்காரோட மாவளா? ஏன்க்கா அவளுக்கு கண்ணு தெரியலையா? இப்படியாப்பட்டவனுக்கு ஆசைப்பட்டிருக்கா?
இப்போ திருந்திட்டான் பத்மா.
சரிக்கா, சந்தோஷம். அந்த பிள்ளை எப்படிக்கா இருக்கா? மயக்கத்துல இருக்கான்னு சொன்னேன்.
அவ இப்ப நல்லா இருக்காடி. மயக்கத்துல இருக்கும்போது அவன் தாலி கட்டினான், முழிச்சிருந்தா தாலி கட்ட விட்டுருக்க மாட்டான். அதான் அந்த பிள்ளை கோவத்துல இருக்கானா அவன் மேல.
சரிக்கா, அரசல் புரசெல்லாம் கேள்விப்பட்டேன்.
உங்க அத்தை தானே எங்க வீட்டுல வந்து சொன்னாவே, உடனே அவர் தான் என் மைனி புருஷன்கிட்ட கேட்கேன் அப்படின்னு கேட்டாவ. அவர் தான் எல்லா விவரத்தையும் சொன்னாரு.
சரிக்கா, நல்ல விஷயம். நல்லா இருந்தா சரிதான்.
ஆமா பத்மா.
இனிமே திவ்யா கிட்ட வரமாட்டான்.
ஆமாடி, பெரிய தலைவலி நீங்கிச்சு.
ஆமாக்கா.
அதான் இன்னொரு தலைவலி இருக்கே.
மாப்பிள்ளை தானே சொல்லுதே?
ஆமா பத்மா, இப்போதைக்கு அந்த தலைவலியும் கொஞ்சம் இல்லாம தான் இருக்கு.
என்னக்கா சொல்லுதே?
ரெண்டு வாரத்துல நிச்சயதார்த்தம்னு சொன்னாவ, அது இப்போ ரெண்டு மாசமும் தள்ளி போயிருக்கு.
நல்ல நல்ல விஷயமா சொல்லுதியே.
ஆமாட்டி, திவ்யாக்கு ஒரே சந்தோஷம் நிச்சயதார்த்தம் தள்ளி போனதுல.
பிள்ளை சந்தோஷம் தானக்கா படுவா. மனசுல ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு எப்படிக்கா இன்னொருத்தனை கல்யாணம் முடிக்க முடியும்?
ஆமா பத்மா, என் பிள்ளை இப்போ ரொம்ப தைரியமா இருக்காடி. அவரே ஏத்து பேசுதா.
அப்படியாக்கா?
காதலிக்கிறதுனால வந்த தைரியமா என்னன்னு தெரியல, ஆனா நல்ல தைரியமா இருக்கா. எப்பவும் போன் பேசிட்டே ரூமுக்குள்ள இருக்கா.
என்னக்கா சொல்லுத?
ஆமா பத்மா, யாருன்னு கேட்டா மாப்பிள்ளை தம்பி கிட்ட தான் ஃபோன் பேசுறேன் அப்படிங்கா. ஆனா மாப்பிள்ளை கிட்ட பேசினா அவ எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாது பாரு. அவர் கேட்ட கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவா. இப்ப என்னன்னா ரெண்டு மூணு மணி நேரமா பேசுதா, சிரிச்சு சிரிச்சு பேசுதா. அம்மைக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
சரிக்கா, கல்யாணம் முடிக்க போறவன் தானே, பேசிட்டு போறா.
ஆமா பத்மா, அப்படி நினைச்சிட்டு தான் நான் எதுவும் சொல்லலை. அவ சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன். பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்க வேண்டியிருக்கு.
சரிக்கா. அத்தை ஏன்க்கா இன்னும் கடை திறக்காம இருக்காரு?
துறப்பாவ பத்மா.
அதான் எப்பக்கா எப்போ பார்த்தாலும் என் மாமியார் புலம்பிக்கிட்டே இலைதாவ. ராஜா வேற கடை திறக்க மாட்டேங்க, அங்க போய் வேலு கடையில போய் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு அப்படின்னு
ஓஹோ, அத்தைக்காக தான் கேட்டியா?
புலம்புதவளன்னு சொன்னேங்க்கா.
துறப்பாவடி, ஆனா எப்போன்னு தான் தெரியல.
சரிக்கா.
கிளம்புறியாங்க?
ஆமாக்கா, வேற என்ன வேலை? மீனை வாங்கி வச்சிருக்கேன், குழம்பு வைக்க வேண்டியதானே.
சரி பத்மா.
பெரிய பொண்ணு இங்க வா.
அந்த வரேன்க்கா.
வா வந்து உட்காருடி.
இவ்வளோ நேரம் கீழே உட்காந்துட்டு தானே இருந்தேன்.
பரவாயில்லடி, வா இங்க வந்து உட்காரு. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிக்கா. சரிக்கா சொல்லுங்க, என்ன பேசணும்?
உனக்கும் அந்த அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஏன்க்கா திடீர்னு கேட்குறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்லையே. அப்படி இருந்தால் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருப்போமாக்கா?
அது சரிதான். உன்கிட்ட இதை எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல.
கேளுங்கக்கா, நான் உங்க தங்கச்சி தானே.
சரி பெரிய பொண்ணு, நேற்று நைட்டு மொட்டை மாடிக்கு வந்து அழுதுகிட்டு இருந்த. அம்மாவும் கூட நின்னாங்க. என்ன காரணத்துக்காக அழுத?
நீங்க எப்போக்கா பார்த்தீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வெளியே காற்று வாங்கணும்னு வந்தோம். அப்போதான் பார்த்தோம்.
அதுவாக்கா,
சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லு பெரிய பொண்ணு, இல்லைன்னா இருக்கட்டும். ஏன் ஏன் அழுற? என்ன பிரச்சனை? மாமியார் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
அவங்களாலலாம் எந்த பிரச்சனையும் இல்லைக்கா. என்னை தங்கம் போல பாத்துக்கிறாங்கக்கா.
பிறகு என்ன ஏன் அழுற? அழாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுனாலும் அழாம சொல்லு பெரிய பொண்ணு.
சரிக்கா சொல்றேன். எங்க வீட்டுக்கு அடிக்கடி எங்க மாமன் வரான்.
எந்த மாமா?
அதான்க்கா எங்க அம்மாவோட தம்பி, என்னோட தாய் மாமன். அவன் தான் அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரான்.
எங்க வீடுனா உங்க அம்மா வீடு தானே சொல்ற?
இல்லக்கா, எங்க வீட்டுக்கு வரான்க்கா.
அவருக்கு அங்க என்ன வேலையா? அவர் ஏன் அங்க வராரு?
சொல்றேன்க்கா. என் கல்யாணத்துக்கு முன்னாடி என் மாமா வந்து என்னை எங்க அம்மாவும் அப்பா கிட்டையும் வந்து பொண்ணு கேட்டிருக்காரு. அவங்க கொடுக்கல, ஏன்னா நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். அதனால அதான் என்னை எப்படி நீ பிடிக்கலன்னு சொல்லுவ அப்படின்னு இப்போ அடிக்கடி என் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்.
அவனுக்கு எவ்வளவு தைரியம், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமாக்கா, இவ்வளோ நாள் எங்க அத்தை இருந்தாவ, என் நாத்துவும் கூட தான் இருந்தா. ஆனா நேத்து அவங்க வெளியே போன நேரத்துல கரெக்டா வந்துட்டான். சொல்றான், அவைய போனதை பார்த்து தானே நான் வந்தேன் அப்படிங்கான். எனக்கு பயமாயிட்டு. போதாதுக்கு என் புருஷனை வேற கொன்றுவேன்னு சொல்றான். அவனால என் புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு. நேற்று என்ன அழால வச்சுட்டான். அவன் ஒரு சைக்கோ, சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றான்.
வேற என்னெல்லாம் சொன்னான்?
என் வாழ்க்கையை எரிய வைப்பேன் அப்படிங்கிறான். நீ நல்ல வாழ்க்கை வாழ்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ, உன்னை நான் அவன் கூட வாழவே விட மாட்டேன் அப்படின்னா. அவன் செத்தாதான் நீ எனக்கு கிடைப்ப அப்படின்னு அவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு வருவான், பழங்கள், ஸ்வீட்ஸ் அப்படின்னு. அதை நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், அவருக்குமே கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவன் ஏதாவது கலந்து தந்துருவான் அப்படின்னு நினைச்சுதான் நான் தூர போடுவேன். அவன் நேற்று சொல்றான், உண்மையிலே நான் விஷம் கலந்து கொண்டு வரேன் அப்படின்னு. எனக்கு கிடைக்காத நீ உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் சாவுங்க, அப்படிதான் வாங்கிட்டு வரேன்னு சொல்றான்.
ஓ, அவன் இப்படிலாம் பேசுறானா?
அவரை கொல்றதுக்கு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். அவரை ஒன்றும் செய்ய முடியாது அவனால. இருந்தாலும் அவன் சைக்கோ பாத்தீங்களா? அதான்க்கா எனக்கு பயமா இருக்கு.
நீ எதுக்கும் பயப்படாத, நாங்க பாத்துக்கிட்டோம். அவன் அட்ரஸ் கொடு.
எதுக்குக்கா?
சிவா கிட்ட சொல்லி அடிக்க சொல்றதான்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்க்கா, நான் அம்மா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க தம்பி தானே, அவங்க சொன்னாதானே சரியா இருக்கும்.
அவன் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிற?
பாப்போமே.
வாய்ப்பு இல்லை. நீ சொன்னதை வச்சு பார்க்கல அவன் சைக்கோ தான், அவன் புரிஞ்சுக்க மாட்டான்.
அம்மா அப்பா கிட்ட சொல்லி அவன்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்போமே.
நான் சொல்றேன் பெரிய பொண்ணு, உங்க அப்பா அம்மா பேசினாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டான். அவன் மறுபடியும் உன்னை டார்ச்சர் தான் பண்ணுவான்.
சரிக்கா, அம்மா அப்பா பேசுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க பேசட்டும். அதுக்கப்புறமும் சரியா வரலன்னா நான் என்னன்னு சொல்றேங்க உங்ககிட்ட.
அன்னைக்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே பெரிய பொண்ணு?
அவர் கஷ்டப்படுவார்லக்கா, அவன் எதுக்கு வரானே தெரியாம சித்தப்பா சித்தப்பா அப்படிங்காரு.
சரி பெரிய பொண்ணு, பேசி அவன் வழிக்கு வரலனா என்கிட்ட சொல்லு, நான் சிவாட்ட சொல்லி அவனுக்கு ஒரு வழி பண்றேன்.
சரிக்கா.
என்ன சிவா, இனி எதுக்கு தனியா கூட்டிட்டு வந்திருக்க?
உன்கிட்ட ஒண்ணு பேசணும்.
அப்படியா? என்ன பேச போற?
அங்க உட்காரு, சொல்றேன்.
சொல்லுடா, என்ன பேச போற?
உனக்கும் பெரிய பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஏன் இப்படி திடீர்னு கேக்குற?
ஆமாவா இல்லையான்னு சொல்லேன்.
இல்ல சிவா, அப்படி எதுவும் பிரச்சனை இல்லையே எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும்.
ஓ அப்படியா? அப்ப ஏன் பெரிய பொண்ணு நேத்து மொட்டை மாடியில அவங்க அம்மா கிட்ட ஏதோ சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா?
என்ன சிவா சொல்ற? பெரிய பொண்ணு அழுதுட்டு இருந்தாளா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு காத்து வாங்கலான்னு மொட்டை மாடிக்கு வந்தோம். அப்பதான் அவங்க அம்மாட்ட ஏதோ சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா. உனக்கு தெரியாதா?
அவங்க அம்மா பார்க்க போகணும்னு சொன்னா அதுக்கு தான் அவளை கூட்டிட்டு வந்தேன். ஒரு நாள் ஸ்டே பண்ணணும்னு சொல்லிட்டா, அதான் உடனே நான் லீவ் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஆனா சண்டை எங்களுக்குள்ள அப்படி எதுவும் இல்லையே.
வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ உங்க அம்மாவால?
இல்ல சிவா, வாய்ப்பே இல்ல. எங்க அம்மா அவளை அவங்க பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறாங்க. அவளுமே அப்படிதான் நடந்துக்கிட்டுதா.
அப்போ வேற என்ன பிரச்சனையா இருக்கும்?
என் தங்கச்சி கூடயும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுறாங்க.
அப்போ அவளுக்கு யாரால பிரச்சனையா இருக்கும்? உனக்கு யார் மேலேயே சந்தேகம் இருக்கா?
ஆமா சிவா.
அக்கம் பக்கத்துல இருந்து யாராலையாவது பிரச்சனையா?
இல்ல சிவா, அவங்க எல்லாம் இல்ல.
பிறகு யார் மச்சான்?
எங்க வீட்டுக்கு அவளோட தாய் மாமா அடிக்கடி வராரு.
அவர் ஏன் அங்க வராரு? வரக்கூடாது மச்சான்.
தெரியும் சிவா, வந்துட்டாரு, என்ன பண்ண முடியும்?
அடிக்கடி வராருன்னு வேற சொல்ற. ஒரு அளவுக்கு தான் பார்த்துட்டு இருக்க முடியும். என்ன விஷயம் நீ கேட்டியா?
கேட்டிருக்கேன். பெரிய பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் அவரை வந்து அடிக்கடி பெரிய பொண்ணை பாத்துக்கிட சொன்னாங்களாம். அதனாலதான் அடிக்கடி வராராம்.
இது ஒரு காரணமா? ஏன் டவுனுக்கு உங்க ஊருக்கு ரொம்ப தூரமா? அவளோட அம்மா அப்பா வந்து பார்க்க மாட்டாங்க? பொய் சொல்றான் மச்சான்.
எனக்கும் அப்படிதான் தோணுது. அவர் வந்தாலே பெரிய பொண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
பிறகு யாருக்கு தான் மச்சான் பிடிக்கும்? பெரிய பொண்ணு எதுவும் சொல்லலையா உன்கிட்ட?
சொல்லியிருக்கா.
என்ன சொன்னா?
அவ தாய் மாமா அவளை பொண்ணு கேட்டிருக்காரு போல அவளோட அப்பா அம்மாட்ட. ஆனா அவங்க அவருக்கு கட்டி கொடுக்கல. ஏன்னா பெரிய பொண்ணுக்கு பிடிக்கல. அதனாலதான் அவங்க வீட்டுல வேண்டான்ட்டாவ.
வேற என்ன மச்சான்?
அதை தான் மனசுல வச்சுட்டு ஏதோ பிளாக்மெயில் பண்றாரோன்னு எனக்கு தோணுது.
வாய்ப்பு இருக்கு மச்சான். அவனை வரவிடாத மச்சான்.
அது எப்படி சிவா, ஒருத்தர் வாராங்க, அவங்களை எப்படி வர வேண்டாம்னு சொல்ல முடியும்? அதுவும் இவளோட தாய் மாமா வேற. வேற யாருன்னா கூட நான் சொல்லிடுவேன். ஒருவேளை அவர்கிட்ட நான் கேட்டு அவரு நான் அந்த எண்ணத்துல நான் வரலையே அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, என் அக்காவும் அத்தானும் பார்க்க சொல்ல போய் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாருன்னா?
அப்போ உன் அத்தையும் மாமாட்ட கேளு, உண்மையிலே அவிய பார்க்க சொன்னாவளான்னு. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்க அப்படி பார்க்க சொல்லியிருக்க மாட்டாங்க. தேவைப்பட்டா அவங்களே வந்து பார்ப்பாங்களே. அவங்கள பத்தி எனக்கு தெரியும். அவன் ஏதோ ஃப்ராட் தானே பண்றான், பாத்துக்க.
சரி சிவா, எங்க வீட்டுலனா எந்த பிரச்சனையும் கிடையாது. என் கூடயும் சரி, எங்க அம்மா கூடயும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் அவளுக்கு இருக்காது. பிரச்சனைன்னா மூணாவது மனுஷன் இவராக தான் இருக்கணும். இவரால தான் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அவ சொல்ல முடியாம தவிக்கிறா. எனக்கு தெரியுது. அவர் வந்த உடனே அவ மூஞ்சி வாடிரும். நேத்து கூட அப்படிதான் ஆச்சு.
அப்போ கன்ஃபார்மா வந்தான். நேத்து அவ அழுததும் ரம்யா உடனே கேட்கணும்னு சொன்னான். நான் தான் நாளைக்கு கேட்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஏதோ பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கு. ரம்யா பெரிய பொண்ணுகிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்கா. பாப்போம் அவ என்ன சொல்றான்னு. நான் அதை கேட்டு சொல்றேன். நீ அதுக்கப்புறம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோ. ஒருவேளை அவன் தான் கன்ஃபார்ம் ஆச்சு, பொண்டாட்டிக்கு பிரச்சனைனா மாமனா மச்சானான்னு பார்க்க கூடாது. எவனாலும் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
சரி சிவா, கோவப்படாத.
உன்னையால முடியல, அவளோட சொந்தக்காரங்க, அதனால என்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நீ நினைச்சனா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நானும் வினோத்து போய் வெளு வெளுன்னு வெளுத்துருத்தான் அவனை. என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா நான் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டேன்.
சரி சிவா, பாப்போம். நீ என்னன்னு கேட்டு சொல்லு தங்கச்சிக்கிட்ட.
சரி மச்சான்.
டேய் குணா, வெளியே வாடா.